காகம் கைலாசநாதர் கோயிலேருந்து 500 மீட்டரில் இருக்கிறது தான் காகம் செல்லாண்டி அம்மன் கோயில். 7 அம்மன்களில் இவங்களும் ஒரு அம்மன். இது வந்து மேப் எப்படி போடணும்னு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த காகம் கோயிலில் கைலாசநாதர் கோயிலேருந்து வந்து ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் டேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் அருகிலே தஞ்சம் புகுந்த போது உணவு சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அப்போது அந்த காட்டுப்பகுதியில் அவங்களுக்கு கிடைச்ச பொருள்னு பார்த்தீங்கன்னா சோளம், கம்பு, பாசிப்பயிறு, கத்திரி, பூசணிக்காய் கிடச்சிது. அதனால் பட்டினியோடு வந்த மக்கள் வந்து அங்கே அம்மன் வந்து செல்லமாக அரவணைத்ததால் செல்லாண்டி அம்மன் என்று பெயரிடப்பட்டாங்க. மெயின் ரோட்லேருந்து சிவன் கோயிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்லேயே ரைட்டில் காணப்படும். இது பலருக்கு குலதெய்வமாக இருந்து வழிபடக்கூடிய அம்மன் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலுக்கு வரவங்க 4 தேங்காய் கொண்டு வராங்க. அந்த 4 தேங்காயை உடைச்சப்போ நமக்கு 8 பாகங்கள் வருது இல்லையா? ஆனால் 7 தேங்காய்ங்க 7 விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. இல்லைன்னா 7 பூசணிகளை வந்து விளக்கேற்றி வைக்கிறாங்க. அம்மனுக்கு என்ன வேண்டுனாலுமே அவங்க உடனடியாக தீர்வு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இந்த மக்களிடையே ஒரு நம்பிக்கை காணப்படுது. உள்ள நுழைஞ்சதுமே பாருங்க, போர் தெய்வங்கள் தான் இடப்பக்கமும் வலப்பக்கமும் இருக்கு. ஜெய விஜயர்கள் வைகல. இவர் தான் கருப்பண்ணசாமி. கரெக்டாக எக்ஸாக்டாக ஆப்போசிட்ல பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு டோர் இருக்கு. அங்கே வந்து படை தளபதியாக ஒருத்தரை வச்சிருக்காங்க. இவர் வந்து நம்ம வந்து கருப்பண்ணசாமியோட படை தளபதி அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துலேயே வந்து பைரவர் வாகனமா 2 பேர் வச்சிருக்காங்க. நான் மறுபடியும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இவங்கெல்லாம் வந்து போர் பண்ணி தப்பிச்சு ஓடி வந்த ஊர் மக்களே வந்து போர் தெய்வங்களா முன்னோர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களே போர் தெய்வங்களா அம்மனுக்கு இடப்பக்கமும் வலப்பக்கமும் வச்சிருக்காங்க. சப்த கண்ணீர் 7 பேர் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வேண்டிக்கிட்டு 7 விளக்குகள், மண் விளக்கும் போடுறாங்க, தேங்காயில விளக்கும் போடுறாங்க, பூசணி விளக்கும் போடுறாங்க. அம்மன் கோவிலில் செய்த அதிசயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அம்மனுக்கு படையல் போடும் அரிசியை வந்து வெயிலில் காய போட்டுட்டு வீட்டுக்கு ஒரு அவசர வேலையாக போயிட்டு திரும்ப வருவதற்குள்ள மழை அடைமழை பிடிச்சிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தா ஐயோ அம்மனுக்கு படையல் செய்யணுமே, அரிசி நனைஞ்சிருமே அப்படின்னு வருத்தப்பட்ட போது மழை நின்னதுமே அவர் வந்திருக்காரு கோயிலுக்கு. வந்து பார்த்தா கரெக்டாக அந்த ஸ்கொயராக அந்த அரிசி காய போட்ட இடத்தில் மட்டும் மழை வந்து பெய்யவே இல்லை. அது ஊர் மக்கள் அனைவருமே பார்த்து ரொம்ப அதிசயப்பட்டிருக்காங்க. அதாவது பக்தர் வந்து ஓடி வந்து நமக்கு சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அந்த அரிசி வந்து நனைஞ்சிடக்கூடாதுன்னு அம்மனே காவலாக இருந்து அதை மழை படாமல் காப்பாற்றிருக்காங்க. நான் 7 அம்மன்கள் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து 6 அம்மன்களை நான் சொல்லிட்டேன். இது வந்து 6வது அம்மன். இன்னும் வந்து ஒரே ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்களையும் சேர்த்துட்டு நான் கம்ப்ளீஷன் வீடியோவாக 7 அம்மனுமே நான் போட்டுறேன். இந்த கோயிலுக்கு வந்து கல்வெட்டுகளில், கீரனூர் கல்வெட்டுகளில் என்ன சொல்லப்பட்டிருக்காங்கன்னா, பலவிதமான மன்னர்களும் பல நாட்டு பல குலத்தை சேர்ந்தவர்களும் 1000 பொற்காசுகள் நன்கொடையாக இந்த கோயிலுக்கு வழங்கப்பட்டதாக செப்பேடுகள்லையும் காணப்பட்டிருக்கு சில தகவல்கள். 7 கோயில்லையுமே திருவிழா பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் நடத்தப்படுது. 12 நாள் திருவிழா, மேக்ஸிமம் 10 டேஸ் இல்லை 11 டேஸ் இல்லை 12 டேஸ் அந்த மாதிரி நாட்கள் தான் நடத்துகிறாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக கோலாகலமாக நடத்தப்படுது. எந்த ஊரில் இருந்தாலுமே செல்லாண்டி அம்மனை வந்து பார்க்கறதுக்காக மக்கள் வந்து வராங்க. இவங்களே குலதெய்வமாக வச்சிருக்கிறவங்க வந்து தன் குழந்தைக்கு வந்து இவங்களோட பேரையே கூட வைக்கிறாங்க. செல்லமாக அரவணைத்ததால் செல்லாண்டி அம்மன். அதாவது ஆண்டி கோலத்தில் யாராக வந்தாலுமே நல்ல வளமாக வாழ வைப்பாங்க. பார்த்துக்கோங்க, உள்ள லெஃப்ட் என்ட்ரு ஆனதுமே வந்து பிள்ளையாரும் அம்மனும் தான் இருக்காங்க.
ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், காகம் சிவன் கோயிலை இந்த ஊரை சேர்ந்தவர்கள் மிக வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்ட்டு. இப்போவுமே இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பஞ்சம் பட்டினி எதுவுமே இல்லாமல், பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் நிறைவான வாழ்க்கையை அம்மன் அருள்றான்னு சொல்லப்படுது. ஈரோடு மாவட்டம் வரவங்க 7 அக்கா தங்கச்சியுமே ஒரே நாளில் தொடர்ந்து வணங்கிட்டு போகலாம்.